இந்தியாவில் உள்ள ஸ்டாக் மார்க்கெட் பிரைமரி மார்க்கெட் அப்படிங்கிற விதத்தில் கம்பெனிகள் வந்து தங்களுடைய வளர்ச்சிக்கு தேவையான பணத்தை அது மூலமாக பெற்றுக்கொள்ளவும், செகண்டரி மார்க்கெட் அப்படிங்கிற விதத்தில் மக்கள் அதில் இன்வெஸ்ட் பண்ணி தங்களுடைய வருமானத்தை பெருக்கிக் கொள்வதற்கும் பல்வேறு விதமான வழிகளை வழங்குது. இந்த வீடியோவில் இந்த ஸ்டாக் மார்க்கெட் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுகிற இதுக்குள்ளே என்னென்ன விதமாகலாம் நம்ம இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இந்தியாவில் மேஜராக ரெண்டு பெரிய ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சஸ் இருக்குது. பிஎஸ்சி அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுகிற Bombay stock Exchange, N S E அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுகிற National stock Exchange. இந்த ரெண்டுமே இந்தியாவில் பெரிய ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சஸ். இதில் பிஎஸ்சி ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஐந்திலே ஆரம்பிக்கப்பட்டது. அதாவது ஆசியாவிலேயே முதல் முதலாக ஆரம்பிக்கப்பட்ட ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் இந்த பிஎஸ்சி. இந்தியாவில் நடக்கிற ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் ரிலேட்டடான எல்லா டிரான்சாக்ஷன் எல்லா விதத்தையும் அரசாங்கத்தினுடைய நேரடி கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய செபி அப்படின்னு சொல்லி அழைக்கப்படக்கூடிய Securities and Exchanges Board of India என்கிற ஒரு நிறுவனத்தின் மூலமாக நெறிப்படுத்தப்படுது. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எனக்கு ஸ்டாக் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணி பணத்தை பெருக்கணும்னு சொல்லி ஆசை இருக்குது. ஆனால் அதே நேரத்தில் நான் நேரடியாக ஸ்டாக்கில் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய அளவுக்கு எனக்கு ரிஸ்க் எடுக்கிற தைரியம் இல்லை அப்படின்னு சொல்லி நினச்சிங்க அப்படின்னா அப்படிப்பட்ட நபர்களுக்காக இருக்கக்கூடிய ஒரு ஆப்ஷன் தான் பார்த்தீங்க அப்படின்னா மியூச்சுவல் ஃபண்ட் அண்ட் இடிஎஃப்ஸ். இதில் இந்த மியூச்சுவல் ஃபண்ட் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா அந்த நேம்ல இருக்கிற மாதிரி மியூச்சுவல் அப்படிங்கிறது பல நபர்கள் பணம் கொடுக்கறது. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மியூச்சுவல் ஃபண்டை மேனேஜ் பண்ணக்கூடிய ஃபண்டு மேனேஜர் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் இருப்பாங்க. அவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட விதத்தில் அந்த மியூச்சுவல் ஃபண்டை உருவாக்கியிருப்பாங்க. ஒவ்வொரு மியூச்சுவல் ஃபண்ட்லேயும் ஒரு தீம் இருக்கும். Large cap, mid cap, small cap அப்படின்னு சொல்லி அதில் நேம் இருந்துச்சு அப்படின்னா அது ரிலேட்டடான அந்த கம்பெனிஸில் வந்து அந்த பணத்தை இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. பொதுவாக இந்த மியூச்சுவல் ஃபண்டில் பல நபர்கள் கொடுக்குற பணத்தை அந்த ஃபண்ட் மேனேஜர் வாங்கி அவங்க என்ன செய்வாங்க அப்படின்னா அவங்க வச்சிருக்கிற அந்த தீமினுடைய அடிப்படையில் அதுக்கு உட்பட்டு வரக்கூடிய பல கம்பெனிகளில் அந்த பணத்தை இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. இந்த மியூச்சுவல் ஃபண்டுடைய ப்ளஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னா நீங்கள் நேரடியாக வந்து உங்களுடைய பணத்தை ஸ்டாக்கில் இன்வெஸ்ட் பண்ணல, ஏன்னா உங்களுக்கு ஸ்டாக் பற்றி நிறைய தெரியாது. ஆனால் இந்த ஃபண்டை மேனேஜ் பண்ணக்கூடிய ஃபண்டு மேனேஜர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா இந்த விஷயத்தில் ரொம்ப தரமான அறிவுள்ளவங்களாக இருப்பாங்க. அதனால் வந்து அவங்க உங்களிடத்துல பணத்தை வாங்கி அவங்க வேறு வேறு கம்பெனிகளில் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. ஒருவேளை ஒரு சில இடத்துல அவங்க போட்டிருக்கிற பணத்தில் அதில் இழப்பு ஏற்படுமோ அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை அவங்களுக்கு தெரிஞ்சுது அப்படின்னா உடனடியாக அந்த கம்பெனிலேருந்து அந்த பணத்தை எடுத்து வேறு கம்பெனிக்கு மாற்றிடுவாங்க. இந்த இடிஎஃப் அப்படிங்கிறதும் கிட்டத்தட்ட இந்த மியூச்சுவல் ஃபண்டு மாதிரியே செயல்படும். இதில் வந்து இந்த இடிஎஃப் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட விஷயத்தை ட்ராக் பண்ணி அதில் வந்து இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. உதாரணத்துக்கு கோல்டு இடிஎஃப் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா கரெக்டாக வந்து அந்த கோல்டு ப்ரைஸை ட்ராக் பண்ணி அதில் வந்து இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. நிஃப்டி ஃபிஃப்டி அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா அந்த என்எஸ்சியில் இருக்கக்கூடிய முதல் ஐம்பது கம்பெனிகள் அதனுடைய க்ரோத்தை ட்ராக் பண்ணி வந்து அந்த பணத்தை வந்து இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. இந்த மியூச்சுவல் ஃபண்டில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா எப்போவுமே பல்காக மொத்தமாக வந்து அமௌண்ட் போடலாம்.
இதில் வந்து அடுத்ததாக ரொம்ப முக்கியமாக நம்ம கவனிக்க வேண்டியது எஸ்ஐபி. ஸோ இந்த எஸ்ஐபி அப்படிங்கிறது நிறைய பேருக்கு வந்து இந்த எஸ்ஐபி அப்படிங்கிறது ஏதோ வித்தியாசமான ஒன்றுன்னு சொல்லி நினைக்கிறாங்க. இந்த எஸ்ஐபிக்கும் மியூச்சுவல் ஃபண்டுக்கும் எந்த ஒரு வித்தியாசமும் கிடையாது. நீங்கள் இந்த எஸ்ஐபி சிஸ்டமேட்டிக் இன்வெஸ்ட்மெண்ட் பிளான் அப்படிங்கிறத இந்த மியூச்சுவல் ஃபண்டில் தான் போடுறீங்க. பொதுவாக நீங்கள் எல்லா மியூச்சுவல் ஃபண்டுக்குள்ளே போனாலும் உங்களுக்கு வந்து லம்சம் எஸ்ஐபி அப்படின்னு சொல்லி ரெண்டாக பிரிச்சிருப்பாங்க. ஸோ இந்த மியூச்சுவல் ஃபண்டில் வந்து நீங்கள் லம்சம் அப்படின்னா மொத்தமாகவும் நீங்கள் உங்களுடைய பணத்தை ஒன் டைம் அப்படின்னு சொல்லி போடலாம், அல்லது எத்தனை முறை வேணாலும் போடலாம். லம்சம் அப்படிங்கிறது நீங்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட டைம்லாம் கிடையாது, எப்போ வேணாலும் நீங்கள் நினைக்கும் போது ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டை வந்து நீங்கள் அதில் உள்ளே போட்டுக்கலாம். எஸ்ஐபி அப்படின்னு சொல்லி நீங்கள் அதை ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் அதை ஸ்டார்ட் பண்ணுற அந்த ப்ராசஸில் நீங்கள் ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டு செலக்ட் பண்ணுவீங்க, ஒரு குறிப்பிட்ட நாள் செலக்ட் பண்ணுவீங்க, ஒவ்வொரு மாதமோ அல்லது மூணு மாதத்துக்கு ஒரு முறையோ அப்படி செலக்ட் பண்ணுவீங்க. அந்த குறிப்பிட்ட இடைவெளியில் அந்த குறிப்பிட்ட அமௌண்ட் வந்து உங்களுடைய பேங்க்லேருந்து ஆட்டோமேட்டிக்காக அந்த ஃபண்டுக்கு போயிட்டுருக்கும், அவ்வளோதான். ஸோ பேசிக்கலி இந்த மியூச்சுவல் ஃபண்டும் இந்த எஸ்ஐபி அப்படிங்கிறதும் ஒன்று தான். நீங்கள் லம்சமாகவும் பணம் போடலாம், கொஞ்சம் கொஞ்சமாகவும் நீங்கள் பணம் போடலாம். அதுதான் இதில் உள்ள டிஃப்ரென்ஸ். வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். உங்களுடைய நண்பர்களுக்கோ உறவினர்களுக்கோ இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்கும்னு நினச்சிங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. உங்களோட சந்தேகங்களை கமெண்ட்டில் கேளுங்க, நான் உங்களுக்கு பதில் சொல்கிறேன். இந்த வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வேணும்னு நினச்சிங்க அப்படின்னா பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இன்னொரு சூப்பரான வீடியோவில் சந்திப்போம் friends. Thank you. God bless you.